இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி 4, கேள்வி 1. டேஷ் தம்மீதே பொறாமைப்படும். ஆசை, பொறாமை, லாபம், அதிக லாபம். சரியான சொல் பொறாமை. பொறாமை தன்மீதே பொறாமைப்படும். தம் புகழை தாம் டேஷ் இல்லை. பாடாதார், சொல்லாதார், கேளாதார், செய்யாதார். சரியான சொல் பாடாதார். தம் புகழை தாம் பாடாதார் இல்லை. டேஷ் போல இலவசம் வேறேது? கல்வி, நாணம், அறிவுரை, அன்பு. சரியான சொல் அறிவுரை. அறிவுரை போல இலவசம் வேறேது? நெருப்பு இன்றி டேஷ் புகையாது, எரியாது, அணையாது, பரவாது. சரியான சொல் புகையாது. நெருப்பு இன்றி புகையாது. ஒரு டேஷ் மாலையாகாது. செடி, மலர், இலை, இதழ். சரியான சொல் மலர். ஒரு மலர் மாலையாகாது. தான தர்மத்திற்கு டேஷ் இல்லை. எல்லை, எண்ணிக்கை, அளவு, முடிவு. சரியான சொல் அளவு. தான தர்மத்திற்கு அளவு இல்லை. டேஷ் யாரையும் விட்டு வைக்காது. சோதனை, பாவம், பொறாமை, மரணம். சரியான சொல் மரணம். மரணம் யாரையும் விட்டு வைக்காது. கடவுளை டேஷ் கைவிடப்படார். வணங்குவோர், நம்பினோர், விசுவாசிப்போர், பக்தி செய்வோர்.
சரியான சொல் நம்பினோர். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். தவறு டேஷ் மனிதன் இல்லை. செய்யாத, கேட்காத, பார்க்காத, சொல்லாத. சரியான சொல் செய்யாத. தவறு செய்யாத மனிதன் இல்லை. உப்பிட்டவரை டேஷ் நினை. எப்பொழுதும், இருக்கும் வரை, உள்ளளவும், நெஞ்சளவும். சரியான சொல் உள்ளளவும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஆசைப்படுபவர் விடாது டேஷ் வெற்றி பெறுவர், துன்பப்படுவர், வேதனைப்படுவர், முயல்வர். சரியான சொல் முயல்வர். ஆசைப்படுபவர் விடாது முயல்வர். பேசாதிருப்பதும் ஒரு டேஷ். ஆசனம், மௌனம், யோகா, கலையே. சரியான சொல் கலையே. பேசாதிருப்பதும் ஒரு கலையே. குற்றம் செய்த டேஷ் குறுகுறுக்கும். கண், நெஞ்சு, இதயம், எண்ணம். சரியான சொல் நெஞ்சு. குற்றம் செய்த நெஞ்சு குறுகுறுக்கும். அன்பு நலிந்தால் டேஷ் தடிக்கும். நன்மை, உறவு, உரிமை, தவறு. சரியான சொல் தவறு. அன்பு நலிந்தால் தவறு தடிக்கும். டேஷ் சிறந்த செல்வம். கல்வியே, நன்மதிப்பே, சொத்து, உழைப்பு.
சரியான சொல் கல்வியே. கல்வியே சிறந்த செல்வம். பொறுமை ஒரு டேஷ். குணம், பழக்கம், நற்பண்பு, செயல். சரியான பதில் நற்பண்பு. பொறுமை ஒரு நற்பண்பு. அடுப்புக்கு டேஷ் நல்லது. விறகு, நெருப்பு, பாத்திரம், தீப்பெட்டி. சரியான சொல் நெருப்பு. அடுப்புக்கு நெருப்பு நல்லது. தினை டேஷ் பனையாகும். இழப்பு, கடினம், சிரமம், துன்பம். சரியான சொல் துன்பம். தினை துன்பம் பனையாகும். டேஷ் வார்த்தைகள் நெடுந்தொலைவு கேட்கும். கிசுகிசு, உண்மை, வெட்டி பேச்சு, ஆதாரமற்ற. சரியான சொல் கிசுகிசு. கிசுகிசு வார்த்தைகள் நெடுந்தொலைவு கேட்கும். வழி தவறுவதை விட டேஷ் மேல். வழி காட்டுவது, வழி கேட்பது, பாதை சொல்வது, பாதை கேட்பது. சரியான சொல் வழி கேட்பது. வழி தவறுவதை விட வழி கேட்பது மேல். டேஷ் பார்த்து எடை போடாதே. நடத்தை, செயலை, உருவத்தை, சொல்லை. சரியான சொல் உருவத்தை. உருவத்தை பார்த்து எடை போடாதே. டேஷ் நன்மையால் வெல். நன்மையை, துன்பத்தை, அவதியை, தீமையை.
சரியான சொல் தீமையை. தீமையை நன்மையால் வெல். லாபம் இல்லாத டேஷ் இனிப்பில்லாத கற்கண்டு. வியாபாரம், செயல், உழைப்பு, வேலை. சரியான சொல் வியாபாரம். லாபமில்லாத வியாபாரம் இனிப்பில்லாத கற்கண்டு. மார்பில் டேஷ் பெறுபவனே வீரன். காயம், அடி, விழுப்புண், வடு. சரியான சொல் விழுப்புண். மார்பில் விழுப்புண் பெறுபவனே வீரன். டேஷ் கண்ணில்லை. அன்புக்கு, பாசத்திற்கு, காதலுக்கு, மண்புழுவுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.